Hello investors, welcome to today's video. இன்னைக்கு நீங்கள் ரொம்ப இம்பார்ட்டண்டான டாப்பிக்கை பற்றி பார்க்க போகிறீங்க. ஆனால் அதுக்கு முன்னாடி ஒரு முக்கியமான விஷயத்தை மறந்துடாதீங்க. இது ஃபண்டமெண்டல் அனாலிசிஸோட ஒரு சீரியஸ் வீடியோ. அதனால் இதுக்கு முன்னாடி இருக்க ரெண்டு வீடியோவையும் மேலே இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணி நீங்கள் பார்த்துட்டு வந்தால் தான் உங்களுக்கு இந்த வீடியோ கிளியராக புரியும். ஏன்னா இது ஒரு கண்டினியூட்டி வீடியோ. ஸோ வாங்க, நேரத்தை வேஸ்ட் பண்ணாமல் இன்னைக்கு வீடியோக்குள்ளே போகலாம். இன்னைக்கு நம்ம பேங்கிங் செக்டார்ஸை, அதாவது பேங்க் ஸ்டாக்ஸை எப்படி அனலைஸ் பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோம். ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா நீங்கள் நார்மலாக ஒரு ஸ்டாக் அனலைஸ் பண்ணுற மாதிரி பேங்கிங் செக்டார் ஸ்டாக்ஸை அனலைஸ் பண்ண முடியாது. ஏன்னா இதில் ஒரு சில எக்ஸ்ட்ரா ஃபேக்டர்ஸை நம்ம வெரிஃபை பண்ணணும். அது எப்படின்னு நம்ம இன்னைக்கு வீடியோவில் பார்த்துடலாம். அதுக்கு நான் வந்து பார்த்தீங்கன்னா டிக்கர் ஃபினாலஜி வந்து யூஸ் பண்ணியிருக்கேன். ஏன்னா பொதுவாக மற்ற வெப்சைட்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஸ்டாக்ஸை வெரிஃபை பண்ணுற மாதிரி இருக்கும். பட் இதில் பார்த்தீங்கன்னா பேங்கிங் செக்டாரை வந்து நீங்கள் அனலைஸ் பண்ணுறதுக்கு தேவையான டீட்டெயில்ஸ் இதில் இருக்கும். அதனால் நான் இந்த பிளாட்ஃபார்மை சூஸ் பண்ணியிருக்கேன். அதாவது பேங்கிங் செக்டாரை அனலைஸ் பண்ணுற மாதிரி கம்பெனியோட எசென்ஷியலில் அவங்க பார்த்தீங்கன்னா தேவையான டீட்டெயிலை கொடுத்துருப்பாங்க. அதாவது காஸ்ட் டு இன்கம் ரேஷியோ இருக்குது பாருங்கள். அப்புறமா பார்த்தீங்கன்னா நெட் இன்ட்ரெஸ்ட் இன்கம் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு காசா ரேஷியோ இருக்குது. காசா ரேஷியோலாம் பேங்கிங் செக்டாரை அனலைஸ் பண்ணுறதுக்கு தேவையான ஒரு முக்கியமான ஃபேக்டர்ஸ். அப்படியே கீழே டவுன்லோட் பண்ணி பார்த்தீங்கன்னா, நீங்கள் ஸ்க்ரோல் டவுன் பண்ணிங்கன்னா உங்களுக்கு பேங்கிங் செக்டர் அனலைஸ் பண்ணுறதுக்கு தேவையான அதர் ஃபேக்டர்ஸ் பாருங்கள். நெட் என்பிஏ பர்சன்டேஜ் இருக்குது. அதாவது கடந்த 1 இயருக்கும் 3 இயருக்கும் 5 இயருக்கும் தேவையான நெட் என்பிஏ, இதை பற்றி டீட்டெயிலாக பார்க்கலாம். அடுத்ததாக சிஏஆர் ரேஷியோ இருக்குது, cost of liabilities, PEG ratios, advance growth ratio இருக்குது. இந்த எல்லாமே டீட்டெயிலுமே நமக்கு ஒரு பேங்க் ஸ்டாக்கை நம்ம வந்து ஃபண்டமெண்டலாக வந்து வெரிஃபை பண்ணுறதுக்கு தேவையான டீட்டெயில்ஸ். சரி, நம்ம இப்போது காசா பர்சன்டேஜ்லேருந்து ஸ்டார்ட் பண்ணலாம். காசா பர்சன்டேஜ்னா கரண்ட் அக்கௌண்ட் அண்ட் சேவிங் அக்கௌண்ட்டோட டெபாசிட் பர்சன்டேஜ் தான் காசா பர்சன்டேஜ் சொல்லுவாங்க. அதாவது உங்களுக்கு தெரியும், ஒரு பேங்க்னா கரண்ட் அக்கௌண்ட் இருக்கும். அதாவது கரண்ட் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணலாம், அப்புறம் சேவிங் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணலாம். ஸோ அதன் மூலியமா பேங்க்குக்கு எவ்வளோ பணம் வந்து சேருதுன்றத பர்சன்டேஜ் தான் இந்த காசா பர்சன்டேஜ். இது எவ்வளோ முக்கியம்னா, ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா பேங்க்கு பொதுவாக கரண்ட் அக்கௌண்ட்டுக்கு 0% இன்ட்ரெஸ்ட் தான் பே பண்ணுவாங்க, அதாவது கொடுப்பாங்க. ஆனால் சேவிங் அக்கௌண்ட்டுக்கு 3%, 3.5, 4% பேங்க் டு பேங்க் டிஃப்ரெண்ட் ஆகும். ஸோ பேங்க்குக்கு இதன் மூலியமாக தான், இந்த டெபாசிட் மூலியமாக தான் நிறைய பணம் வரும். ஆனால் அதுக்காக அவங்க கொடுக்குற வட்டி பார்த்தீங்கன்னா ரொம்ப கம்மியாக தான் இருக்கும். ஸோ ஒரு பேங்க் ஸ்டாக்கை அனலைஸ் பண்ணும்போது இந்த காசா பர்சன்டேஜ் தான் மிக முக்கிய பங்கு வகிக்குது. ஆக்சுவலாக அதை மட்டும் மறந்துடாதீங்க, இந்த காசா பர்சன்டேஜ் தான் இம்பார்ட்டன்ட் ஃபேக்டர்.
அதனால தான் இப்போ வளர்ந்து வர பேங்க்லாம் பார்த்தீங்கன்னா, உதாரணத்துக்கு ஐடிஎஃப்சி பேங்க்லாம் பார்த்தீங்கன்னா இன்ட்ரெஸ்ட் பர்சன்டேஜ் சேவிங் அக்கௌண்ட்டுக்கு அதிகமாக கொடுத்து பணத்தை வந்து அவங்களுடைய பேங்க்ல இன்க்ரீஸ் பண்ணுவாங்க. ஏன்னா அப்புறமா வந்து பார்த்தீங்கன்னா போக போக ஒன்ஸ் அந்த பணம் வந்து சேர்ந்ததுக்கப்புறம் இன்ட்ரெஸ்ட் பர்சன்டேஜை அவங்க சேவிங் அக்கௌண்ட்டுக்கு கம்மி பண்ணுவாங்க. இது வந்து எல்லா பேங்க்குமே ஃபாலோ பண்ணுற ஒரு ஸ்ட்ராட்டஜி. நீங்கள் இப்படி யோசிச்சு பாருங்களேன். இப்போ ஒரு பேங்க்குக்கு எஃப்டி மூலியமா அதிகமாக பணம் வருதுன்னு வைங்களேன். அந்த எஃப்டி மூலியமா வர பணத்துக்கு அவங்க மினிமம் 7% வந்து இன்ட்ரெஸ்ட் பே பண்ணணும். ஸோ அந்த பணத்தை வச்சு அவங்க என்ன பண்ணுவாங்க, அதர் லோன்ஸ் கொடுப்பாங்க, லைக் பர்சனல் லோன், இந்த மாதிரி லோன்லாம் கொடுப்பாங்க இல்லையா? அந்த லோனுக்கு அவங்க ஒரு 11% இல்லை 12% வந்து அவங்க இன்ட்ரெஸ்ட் வாங்குறாங்க. அப்போ எவ்வளோ ஆச்சு? 7% அவங்க வந்து ஆல்ரெடி அவங்களுக்கு வர மணிக்கு தராங்க, 11% கொடுக்குற மணிக்கு வாங்குறாங்க. அப்போ 4% தான் ப்ராஃபிட் இருக்கு. ஆனா இதுவே நீங்க நிறைய பணத்தை சேவிங் அக்கௌண்ட் சேவிங்ல வாங்குனீங்கன்னா, சேவிங் அக்கௌண்ட் மூலியமா வாங்குனீங்கன்னா அதுக்கு அவங்க வந்து 4% தான், 3 to 4% தான் வந்து இன்ட்ரெஸ்ட் கொடுப்பாங்க. பட் அதை வந்து பார்த்தீங்கன்னா அவங்க 11% வந்து இன்ட்ரெஸ்ட் வெளியே கொடுத்து 7% ப்ராஃபிட் அவங்களுக்கு வரும். ஸோ அதனால தான் ஒரு பேங்க் செக்டாரை வந்து நம்ம வந்து ஒரு பேங்கிங் ஸ்டாக் அனலைஸ் பண்ணும்போது இந்த காசா பர்சன்டேஜ் வந்து அதிகமாக இருக்கிற மாதிரி பார்த்துக்கணும். ஸோ இதுதான் வந்து ஃபர்ஸ்ட் ஃபேக்டர் நம்ம பேங்க் செக்டரை நம்ம செலக்ட் பண்ணும்போது செக் லிஸ்ட்ல டிக் பண்ண வேண்டியது. பட் இது ஒன்று மட்டுமே ஃபேக்டராக வச்சுக்க கூடாது. நம்மளுடைய ஃபர்ஸ்ட் செக் லிஸ்ட்ல இதை வந்து முக்கியமாக வச்சுக்கணும். ஸோ நம்ம இப்போ HDFC bank பார்த்த மாதிரி இன்னும் 2-3 பேங்கை நம்ம பார்த்துடலாம். இங்கே பாருங்க, நான் ஆக்சிஸ் பேங்கை சூஸ் பண்ணி வச்சிருக்கேன். ஆக்சிஸ் பேங்கோட காசா ரேஷியோ பார்த்தீங்கன்னா 42.9, அதாவது ஆல்மோஸ்ட் 43% இருக்கு. HDFC எவ்வளோ இருக்கு? HDFC 38, axis bank பார்த்தீங்கன்னா 43, அதை விட அதிகம். அடுத்து கோட்டக் மஹிந்திரா பேங்க் பாருங்க, அதை விட அதிகம் 45.5. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா IDFC bank 47.25. So இந்த பேங்க்லாம் பார்த்தீங்கன்னா காசா ரேஷியோ வந்து எப்படி இன்க்ரீஸ் பண்ணாங்கன்னா, அதாவது சேவிங் அக்கௌண்ட்டுக்கான அதிகமான இன்ட்ரெஸ்ட்டை கொடுத்து அவங்க சேவிங் அக்கௌண்ட்ல மக்களை பணத்தை போடுறதுக்கு வந்து அவங்கள வந்து இன்சென்ட் பண்ணுவாங்க. ஸோ அதனால உங்களுக்கு மணி அதிகமாக வந்ததுக்கு அப்புறம் ஜஸ்ட் அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா சேவிங் அக்கௌண்ட் இன்ட்ரெஸ்ட்டை கம்மி பண்ணுவாங்க. ஸோ இதன் மூலியமா பார்த்தீங்கன்னா காசா பர்சன்டேஜ் வந்து எவ்வளோ அதிகமாக இருக்கு பாருங்க. ஸோ பேங்க் செக்டரோட ஃபர்ஸ்ட் செக்லிஸ்ட் இதுதான், திரும்ப சொல்கிறேன், மறந்துடாதீங்க. அடுத்ததாக காசா ரேஷியோவை தொடர்ந்து நம்ம வந்து பார்த்தீங்கன்னா நெட் என்பிஏ ரேஷியோ பார்த்துடலாம். இதில் அப்படியே கீழே டவுன் பண்ணி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அது கிடைக்கும். இங்கே பாருங்கள், நெட் என்பிஏ ரேஷியோ இருக்குது. அது வந்து பார்த்தீங்கன்னா கடந்த 1 இயர், 3 இயர், 5 இயருக்கு கொடுத்துருக்காங்க. இங்கே HDFC பேங்க்கோட அதுக்கு முன்னாடி நெட் என்பிஏன்னு என்னன்னு பார்த்துடலாம். அதாவது நான் பர்ஃபார்மன்ஸ் அசெட், அதான் வந்து நெட் என்பிஏன்னு சொல்கிறாங்க.
உதாரணத்துக்கு இப்போ ஒரு பேங்க்கு 100 ரூபாய் லோன் கொடுத்தாங்கன்னா அந்த லோன்ல இருந்து அவங்களால எவ்வளோ அமௌண்ட்டை திருப்பி கலெக்ட் பண்ண முடியலன்ற ரேஷியோ தான் என்பிஏ ரேஷியோ. இப்போ அவங்க பாக்கெட்லேருந்து பணம் போகுது, திரும்பி எவ்வளோ வரமாட்டேங்குதுன்னு தெரியணும் இல்லையா? ஒரு இன்வெஸ்டராக நீங்கள் அதை தான் பார்க்கணும். ஸோ இங்கே ஹெச்டிஎஃப்சி பேங்க் பார்த்தீங்கன்னா இப்போ 100 ரூபா அவங்க லோன் கொடுத்தாங்கன்னா அவங்களுக்கு 33 பைசா வந்து திரும்பி வாங்க முடியல அவங்களால. அதே மாதிரி 3 இயர்லையும் 5 இயர்லையும் பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு கிராஜுவலாக தான் இருக்குது. நம்ம அதர் ஸ்டாக்ஸை வந்து மறுபடியும் ஒரு தடவை பார்த்துடலாம். ஆக்சிஸ் பேங்கோட என்பிஏ பார்த்தீங்கன்னா வந்து 34%, அதாவது 30 பைசா அவங்களால திருப்பி கலெக்ட் பண்ண முடியல. 100 ரூபாய் கொடுத்தாங்கன்னா 34 பைசா அவங்களால திருப்பி கலெக்ட் பண்ண முடியல. கோட்டக் மகேந்திராவோட என்பிஏ பார்த்தீங்கன்னா அதே மாதிரி தான் இருக்குது, ஆல்மோஸ்ட் நியர்ல இருக்குது. அடுத்ததா சவுத் இந்தியன் பேங்க் பார்த்தீங்கன்னா அவங்களால 1 ரூபாய் 46 பைசா திருப்பி கலெக்ட் பண்ண முடியல. அதை ஸோ இந்த இடத்துல ஹெச்டிஎஃப்சி பேங்க் பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல பொசிஷனில் இருக்குது. ஏன்னா பேங்க்கோட மெயின் பிஸ்னஸ்ஸே லோன் கொடுத்து அதன் மூலியமா வந்து அவங்களோட இன்கம்மை வருவாயை ஈட்டுறது தான் அவங்களுடைய மெயின் பிஸ்னஸ். ஸோ அப்போ அவங்களுக்கு கிளியராக தெரிஞ்சிருக்கு யார்கிட்ட எந்த மாதிரி லோனை கொடுத்தா திருப்பி அவங்களால ரீக்ளைம் பண்ண முடியுன்றதை கிளியராக தெரிஞ்சிருக்காங்க. அதனால அவங்க பிஸ்னஸை நல்லா கண்டினியூ பண்ண முடியும். ஸோ அதனால தான் ஹெச்டிஎஃப்சி பார்த்தீங்கன்னா இந்தியாவில் மட்டும் இல்லை, வேர்ல்டுலேயே நல்ல ஒரு பேங்காக இருக்குது. இந்த நேரத்தில் நான் உங்களுக்கு ஒரு டிஸ்க்ளைமர் சொல்ல விரும்புகிறேன். இது ஸ்டாக் ரெக்கமெண்டேஷன் கிடையாது. நம்ம ஒரு ஸ்டாக்கை எப்படி அனலைஸ் பண்ணணும்னு தெரிஞ்சுக்கிறதுக்கான வீடியோ. பொதுவாக நம்ம இந்த சீரீஸில் பார்க்கும்போது எல்லா ஸ்டாக்கையும் நம்ம வந்து அனலைஸ் பண்ணணும்னா பிஇ ரேஷியோ, பிபி ரேஷியோ, அந்த மாதிரி கரண்ட் ரேஷியோ எல்லாமே டீட்டெயிலாக பார்த்து வந்தோம். பட் பேங்கிங் செக்டருக்கு வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக அனலைஸ் பண்ணணும். அதனால தான் இன்றைக்கி இந்த வீடியோ நான் ஷூட் பண்ணுறேன். பட் எக்காரணத்தை கொண்டும் இதை ஸ்டாக் ரெக்கமெண்டேஷன் வீடியோவாக கன்சிடர் பண்ணாதீங்க. ஸோ மறந்துடாதீங்க. இப்போ நம்ம லாஸ்ட்டாக பார்த்து நெட் என்பி ரேஷியோ, இதுதான் ரொம்ப முக்கியமான ரேஷியோ. இதை வச்சு தான் மற்ற எல்லாத்தையும் நம்ம தொடர்ந்து பார்க்க போகிறோம். சரி, அடுத்ததாக நம்ம பார்க்க போகிறது என்னன்னா நம்மளோட காஸ்ட் ஆஃப் லயபிலிட்டிஸ் பர்சன்டேஜ். இப்படின்னா என்னன்னா நம்ம ஒரு பேங்க் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய விதத்தில் வந்து ஃபண்டு கலெக்ட் பண்ணுறாங்க இல்லைங்களா? உதாரணத்துக்கு அவங்களோட கரண்ட் அக்கௌண்ட் மூலியமா ஒரு டெபாசிட் வரும், சேவிங் அக்கௌண்ட்டில் ஒரு டெபாசிட் வரும், பணம் வரும். அப்புறம் அவங்க வந்து இப்போ ஃபிக்ஸட் டெபாசிட் போடுவாங்க. அப்புறம் சீனியர் சிட்டிசன் டெபாசிட்ஸ் இருக்கும். இதன் மூலியமா வந்து பேங்க் வந்து ஒரு பணத்தை மொத்தமாக வந்து சேர்ப்பாங்க. ஸோ அந்த பணத்துக்கு ஆவரேஜாக பேங்க் வந்து எவ்வளோ இன்ட்ரெஸ்ட் பே பண்ணுதுன்றது தான் இந்த காஸ்ட் ஆஃப் லைபிலிட்டிஸ் மூலியமா தெரிஞ்சுக்கலாம். ஸோ அப்போது நம்ம பார்க்குறது ஹெச்டிஎஃப்சி பேங்க்கு. ஸோ ஹெச்டிஎஃப்சி பேங்க் பார்த்தீங்கன்னா 4.92% வந்து பார்த்தீங்கன்னா மொத்த இருக்கிற பணத்துக்கும் இன்ட்ரெஸ்ட் பே பண்ணுது.
நான் வந்து உங்கள்கிட்ட சொல்லியிருந்தேன், காசா ரேஷியோ வந்து எவ்வளோ அதிகமாக இருக்கோ அவ்வளோ வந்து பேங்க்குக்கு நல்லது. ஏன்னா அவ்வளோ வந்து பணத்தை வந்து பேங்க்கு கலெக்ட் பண்ணுதுன்னு அர்த்தம். காசா ரேஷியோனா என்னன்னா நம்மளுடைய கரண்ட் அக்கௌண்ட்டும் சேவிங் அக்கௌண்ட்டோட சேர்ந்து டோட்டல் டெபாசிட்டோட பணம் தான். அப்போது இந்த பர்சன்டேஜ் எவ்வளோ அதிகமாக இருக்கோ அவ்வளோ பேங்க்குக்கு பணம் இருக்குதுன்னு அர்த்தம். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ஐடிஎஃப்சி பேங்கை பாருங்கள், ஹெச்டிஎஃப்சி பேங்கை விட காசா ரேஷியோ வந்து அதிகமாக இருக்குது, 47 இருக்குது. ஹெச்டிஎஃப்சி பேங்க்குக்கு 38 தான் இருக்குது. ஸோ ஐடிஎஃப்சி பேங்க்கில் பணம் அதிகமாக இருக்குது. ஆனாலும் அதே நேரத்தில் நம்ம இந்த இருக்கிற பணத்துக்கு எவ்வளோ இன்ட்ரெஸ்ட் பே பண்ணுறான்றதை நம்ம கிராஸ் செக் பண்ணணும். நம்மளோட ஹெச்டிஎஃப்சி பேங்க் பார்த்தீங்கன்னா வெறும் 4.92, ரவுண்டாக சொல்லணும்னா 5% வந்து அவங்க மொத்தம் இருக்கிற பணத்துக்கு இன்ட்ரெஸ்ட் பே பண்ணுறாங்க. ஆனால் இது ஐடிஎஃப்சி பேங்க் பாருங்கள், அவங்களோட பர்சன்டேஜ் ஆஃப் லைபிலிட்டி நம்ம பார்த்தோம்னா அவங்க வந்து பார்த்தீங்கன்னா 5.52% பே பண்ணுறாங்க. அதாவது ஹெச்டிஎஃப்சி பேங்க்கை விட 1.6% வந்து அதிகமாக வந்து அவங்க இன்ட்ரெஸ்ட் பே பண்ணுறாங்க. ஸோ காசா ரேஷியோவை பார்க்கும்பொழுது கூடவே இந்த காஸ்ட் ஆஃப் லைபிலிட்டி பர்சன்டேஜும் பார்க்கணும். ஏன்னா இருக்கிற பணத்துக்கு அதிகமாக இன்ட்ரெஸ்ட் பே பண்ணுறாங்கன்னா அவங்களோட ப்ராஃபிட் வந்து கம்மியாக குறையுன்றது நம்ம வந்து புரிஞ்சுக்கணும். நம்ம இப்போ அடுத்ததா பார்க்க போறது பேங்கோட க்ரோ எப்படி இருக்குன்றது தான். ஒரு பேங்க் பார்த்தீங்கன்னா அவங்களோட க்ரோத்தை வந்து எப்படி இன்க்ரீஸ் பண்றாங்கன்றத நம்ம இங்க அட்வான்ஸ் க்ரோத் ரேஷியோன்னு இருக்கு இல்லைங்களா, இதை வச்சு தான் தெரிஞ்சுக்கலாம். அப்படின்னா இப்போ ஒரு பேங்க் வந்து இப்போ இங்க advance growth ratio for HDFC bank வந்து 55.25 கொடுத்துருக்காங்க. அதாவது இப்போ பேங்க் வந்து பார்த்தீங்கன்னா போன வருஷம் ஒரு 100 ரூபாய் வந்து மொத்தமாக லோன் கொடுத்துருந்தாங்கன்னா இந்த வருஷம் என்ன பண்ணியிருக்காங்கன்னா 55% இன்க்ரீஸ் பண்ணியிருக்காங்க. அதாவது 155 ரூபாய் 25 பைசா லோன் கொடுத்துருக்காங்க. ஸோ இதன் மூலியமா என்ன ஆகும்னா பேங்கோட லோன் கிவிங் கெப்பாசிட்டி இன்க்ரீஸ் ஆகுதுன்றதை நம்ம தெரிஞ்சுக்கலாம். ஏன்னா பேங்கோட மெயின் பிஸ்னஸே லோன் கொடுத்து அதன் மூலியமா இன்கம் ஈட்டுறது தான் இல்லைங்களா. ஸோ அப்போ இங்க எவ்வளோ பர்சன்டேஜ் இன்க்ரீஸ் ஆயிருக்கு பாருங்க. ஸோ இதனால அவங்களோட க்ரோத்தை வந்து நம்ம வந்து தெரிஞ்சுக்கலாம். இது வந்து ஒரு ஹிஸ்டாரிக்கல் ஃபிகர். பட் இதில் ஒரு முக்கியமான கன்சர்ன் என்னன்னா, இப்போ பேங்க் வந்து லோன் கொடுக்கணும்னா அவங்க கையில பணம் வேணும் இல்லையா? அப்போ அந்த பணம் எங்க இருக்குதுன்றது எப்படி தெரிஞ்சுக்கலாம்? ஸோ இதன் மூலியமா தெரிஞ்சுக்கலாம். என்னன்னா சிஏஆர் அப்படின்னா கேபிட்டல் அடிக்குவேட் ரேஷியோ. இந்த கேபிட்டல் அடிக்குவேட் ரேஷியோன்றது எப்படி பண்ணுவாங்கன்னா, இதை கன்சிடர் பண்ணி தான் ஒரு பேங்க் வந்து பார்த்தீங்கன்னா அவங்களோட ஃபினான்ஷியல் ஆப்ளிகேஷனை வந்து மீட் பண்ணுறாங்களா இல்லையான்றதை நம்ம வந்து தெரிஞ்சுக்க முடியும். பொதுவாக 18.8ன்றது வந்து பார்த்தீங்கன்னா நல்ல சிஆர் பர்சன்டேஜ் ஆக்சுவலாக. ஏன்னா இது வந்து பார்த்தீங்கன்னா அவங்களோட பேங்க்கோட எவ்வளோ பணம் இருக்குதுன்றதை நமக்கு வந்து காட்டுது. இந்த ரேஷியோ எவ்வளோ இருக்குதோ இதை பொறுத்து தான் அவங்களால லோன் எவ்வளோ வந்து அதிகமாக கொடுக்க முடியுன்றது காட்டுது. ஸோ அதிகமாக லோன் கொடுக்கறது வந்து ஒரு முக்கியமான விஷயம் கிடையாது. ஏன்னா இன்னைக்கு தேதியில் இந்தியாவில் லோன் கொடுக்கறதுக்கு நிறைய பேங்க் ரெடியாக இருக்காங்க. பட் அவங்க கொடுக்குற லோனை அவங்களால ரீகலெக்ட் பண்ண முடியுதா, அவங்களால எவ்வளோ வந்து ரீகலெக்ட் பண்ண முடியலன்ற பர்சன்டேஜ் தான் இங்கே பார்த்து தெரிஞ்சுக்கணும். நான் வந்து பார்த்தீங்கன்னா என் கையில் பணம் நிறைய இருக்குது, நான் வந்து லோன் கொடுத்துருவேன்னு சொல்கிறது வந்து ஒரு பெரிய சாதனை கிடையாது. அதனால் வந்து பார்த்தீங்கன்னா எந்த ஒரு ஸ்டாக்கையும் நம்ம சூஸ் பண்ண முடியாது.
ஆனால் நான் கொடுக்குற லோன்லேருந்து நான் எவ்வளோ வந்து திருப்பி வந்து கலெக்ட் பண்ணுறேன், என்னால் எவ்வளோ கலெக்ட் பண்ண முடியலன்றதை வச்சு தான் என்னால் என்னுடைய பர்சன்டேஜ், அதாவது ப்ராஃபிட்டோட பர்சன்டேஜ் இன்க்ரீஸ் ஆகிறத நம்ம வந்து கண்டுபிடிக்க முடியும். ஸோ இந்த என்பிஏ பாருங்கள், எல்லா இடத்துலையும் லிங்க் ஆகுது பாருங்கள். அப்போது பேங்க்கோட என்பிஏ பர்சன்டேஜ் எப்படி இருக்குதோ அதை வச்சு தான் அவங்கள்ட்ட கேஷ் வந்து எவ்வளோ இருக்குன்றது தெரியும். கேபிட்டல் அடிக்குவேட் ரேஷியோ, இந்த கேபிட்டல் அடிக்குவேட் ரேஷியோ இருக்கிறத வச்சு தான் நம்மளால் அவங்களால எவ்வளோ வருஷத்துக்கு வருஷம் வந்து அவங்களால க்ரோ பண்ண முடியுன்றதை நம்ம கிளியராக தெரிஞ்சுக்கலாம். இப்போ நம்ம வேற ஏதாவது ஒரு ஸ்டாக்கை, பேங்க் ஸ்டாக்கை நம்ம எடுத்து பார்ப்போம், எவ்வளோ சிஏஜிஆர் இருக்குன்னு பார்க்கலாம். உதாரணத்துக்கு நம்ம ஐசிஐசிஐ பேங்க் எடுத்துக்கலாம். அவங்களோட சிஆர் பர்சன்டேஜ் பாருங்க, 16.33 இருக்குது. ஆனால் ஹெச்டிஎஃப்சியோடது 18.8 இருக்குது. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா சவுத் இந்தியா பேங்க் பாருங்க, 19.9 இருக்குது. It's almost 20. அவங்ககிட்ட இருக்கிற கேஷ் பாருங்க, இருந்தாலும் அவங்களோட லோன் பார்த்தீங்கன்னா அட்வான்ஸ் க்ரோத் வந்து ரொம்ப கம்மியாக தான் கொடுத்துருக்காங்க. காரணம் என்னென்னா அவங்களோட என்பிஏ வந்து அதிகமாக இருக்குது மற்ற பேங்கை விட. இப்போது அடுத்து கோட்டக் மஹிந்திரா பேங்க் பார்த்தீங்கன்னா அவங்களோட கேபிட்டல் அடிக்குவேட் ரேஷியோ நல்லா இருக்குது. ஸோ அதன் மூலிமா அவங்களால அட்வான்ஸ் க்ரோவும் வந்து, அதாவது லோன் நிறைய கொடுக்க முடியும். இதாங்க நம்ம வந்து ஒரு பேசிக்காக ஒரு பேங்கிங் பிஸ்னஸை அனலைஸ் பண்ணுறதுக்கான மெத்தட்ஸு. காசா ரேஷியோவை பார்க்கணும், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா என்பிஏ ரேஷியோ பார்க்கணும், அடுத்ததாக பார்த்தீங்கன்னா cost of liability, advance growth ratio, முக்கியமாக சிஏஆர் பார்க்கணும். ஸோ ஒரு பேசிக் அனலைஸ்ன்றது இதுதான். பட் ஆனால் ஃபுல்லாக ஃபண்டமெண்டல் அனாலிசிஸில் பேங்கிங் செக்டரை பற்றி அனலைஸ் பண்ணுறதுக்கான வீடியோ இன்னும் முடியல, இதுக்கப்புறமும் இருக்குது. நம்ம இதை அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணிவிட்டு ஷேர் பண்ணுங்கள். சேனலை பார்த்துட்டு இருக்கவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாதான் அது எனக்கு நல்ல மோட்டிவேஷனாக இருந்து இதை மாதிரி நிறைய நான் வந்து அனலைஸ்லாம் உங்களுக்கு ஷேர் பண்ண முடியும். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் உங்களுக்கு ஏதாவது டவுட்ஸ் இருந்ததுன்னா அந்த டவுட்டை கமெண்ட்டில் கொடுத்தீங்கன்னா நான் வந்து அதை பார்த்துட்டு என்னென்னு நான் வந்து உங்களுக்கு ரிப்ளை பண்ணுவேன். அது மட்டும் இல்லாமல் நான் ஏதாவது மிஸ்டேக் பண்ணியிருந்தாலும் நீங்கள் கரெக்ட் பண்ணுங்கள். அப்போ தான் வந்து எல்லாருக்கும் சரியான விஷயம் போய் சேரும். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் எனக்கு தொடர்ந்து வந்து இதை மாதிரி வேறு ஏதாவது செக்டர் வந்து அனலைஸ் பண்ணணும்னா அதையும் நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ இப்படி தாங்க ஒரு பேங்கிங் செக்டரை, ஒரு ஸ்டாக்கை நம்ம அனலைஸ் பண்ணுறதுக்கான மெத்தடை இதுதாங்க. ஆனால் இது வந்து ஒரு பேசிக் மட்டும்தான், இன்னும் நிறைய இருக்குது. அதை நம்ம வரப்போகிற வீடியோவில் தொடர்ந்து பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா தயவுசெய்து லைக் பண்ணிவிட்டு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். அப்போ தான் நான் உங்களுக்கு தொடர்ந்து வீடியோஸை வந்து இந்த மாதிரி போட முடியும், எனக்கு ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும். ஸோ நீங்கள் ஒரு பேங்கிங் செக்டார் ஸ்டாக்கை வாங்கணும்னா இந்த மாதிரி ப்ராப்பராக அனலைஸ் பண்ணிவிட்டு வாங்குங்க. இது ஒரு பேசிக் தான். அது மட்டும் இல்லாமல் ஆல்ரெடி ஏதாவது ஒரு ஸ்டாக்கை, பேங்க் ஸ்டாக்கை வாங்கி வச்சுருந்தீங்கன்னா தயவு செய்து இந்த மாதிரி அனலைஸ் பண்ணி பாருங்கள். கொஞ்சம் டைம்ஸ் பண்ணுங்கள். ஒரு ஸ்டாக்கை வாங்குறதுக்கு முன்னாடி, பணத்தை இன்வெஸ்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி தயவு செய்து அனலைஸ் பண்ணுங்கள். அனலைஸ் பண்ணாமல் எந்த ஸ்டாக்லையும் இன்வெஸ்ட் பண்ணாதீங்க. இந்த வீடியோலையும் நான் வந்து எடுத்துக்கிட்டு இருக்க, அதாவது எக்ஸாம்பிளுக்கு எடுத்த பேங்க் எல்லாமே ஜஸ்ட் ஒரு ரெஃபரன்ஸ் தான். இது வந்து உங்களுக்கு ஸ்டாக் ரெக்கமெண்டேஷன் வீடியோ கிடையாது. தயவு செய்து அதை மறந்துடாதீங்க. சரி ஃப்ரெண்ட்ஸ், இதோட இந்த வீடியோ முடிஞ்சுது. இதே மாதிரி இன்னொரு வீடியோவில் இதோட தொடர்ச்சியை எடுத்துட்டு உங்களை வந்து சந்திக்கும் வரை இது உங்கள் சேதுராமன், MarketManthiram.